Hello friends, good morning. இன்றைக்கி என்னோட ஸ்டைலில் இறால் தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கிலோ இறா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். பத்து பதினஞ்சு பல் பூண்டை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ஒரு சின்ன ஸ்பூனு, தேவையான அளவு கல் உப்பு, அடுத்தது கார மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூனு. இப்போ இறால் தொக்கு செய்யலாம் வாங்க. வானம் காயட்டும், அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு எந்த வித மசாலாவும் நான் சேர்க்கலை. அதே மாதிரி தாளிப்பு எந்த வித தாளிப்புமே இல்லை. சிம்பிளான மெத்தடில் இறால் தொக்கு இந்த மாதிரி தான் நான் செய்வேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எண்ணெய் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே பொடியாக நறுக்கின பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வதங்கிடுச்சு. ரொம்ப ப்ரௌன் கலர்லாம் ஆக தேவையில்லை. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. இப்போ பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எது வேணாலும் போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் இதுக்கு இஞ்சி சேர்க்க மாட்டேன். இஞ்சி ஸ்மெல் வந்து எனக்கு பிடிக்கலை. அது வந்து சீ ஃபுட்டு ஸ்மெல்லையே மாற்றிடுது. அது வந்து மட்டன் சிக்கன் ஃப்ளேவர் வந்துடுது. அதனால நான் வந்து இஞ்சி சேர்க்கவில்லை. இறால் வந்து வாயுன்னு சொல்லுவாங்க, அதனால தான் பூண்டு மட்டும் சேர்த்துக்குவேன். இப்போ இந்த வெங்காயம் வதம் வதங்கும் போதே நம்ம தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவு கல் உப்பு போட்டுக்கிறேன். வெங்காயம் பாதி அளவு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி வதங்கிட்டு இருக்குது. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது கார மிளகா பொடி. அடுத்தது குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூனு. இப்போ இது மசாலாலாம் நல்லா வ வதங்கிடுச்சு. இப்போ இறால் சேர்த்துக்கலாம். இந்த இறாலில் நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணி விட வேணாம். இந்த இறால் தண்ணி விடும். அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே தண்ணி விடக்கூடியது. அதனால் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணியே சேர்க்க வேணாம். இதே தண்ணி விட்டு நல்லா வெந்து நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். இறால் தொக்கு ரெடி. இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு சொட்டு கூட தண்ணி விடலை. ஆனால் இறால், தக்காளி, வெங்காயம் இதிலேருந்து தண்ணியெல்லாம் விட்டு இதை விடவே இன்னும் அதிகமாக தண்ணி இருந்தது. அந்த தண்ணியெல்லாம் சுண்டி இப்போ தான் வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இதில் ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியெல்லாம் சுண்டி நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து எவ்வளோ ஷைனிங்காக ப்ரௌன் கலராக இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.